அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு இராசவள்ளி கஞ்சி செய்ய போகிறேன். சில பேர் களியன்னு சொல்லுவார்கள். தோலெல்லாம் நீக்கி வெட்டி போட்டு நன்றாக கழுவிட்டு இப்போ அவிச்செடுத்து கொண்டிருக்கிறேன் ராசவள்ளி கிழங்கை அதோட கொஞ்சமாக இனிப்பு சுவைக்காக உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். அதோட சீனியும் சேர்த்துக்கொள்கிறேன் தேவையான அளவு இனிப்புக்காக. சீனியையும் போட்டு நன்றாக கலந்து போட்டு இனி வறுத்தெடுத்த சவ்வரிசியை சேர்த்து கலந்து கொள்ள போகிறேன். சவ்வரிசியையும் நன்றாக கலந்து கொள்ளுவோம். சவ்வரிசி கொஞ்சம் அவிஞ்சு வரணும், கண்ணாடி பதமாக அவிஞ்சு வரணும். அதோட இடித்து வச்சிருக்கிற ஏலக்காயையும் சேர்த்து கலந்து கொண்டிருக்கிறேன். ஏலக்காயும் வறுத்து தான் நான் இடித்தேன். நான் அதோட தேங்காய் பால் எடுத்து இப்போ கலந்து கொண்டிருக்கிறேன். தேங்காய் பாலையும் விட்டு நன்றாக கலந்து கொள்ளுவோம். ராசவள்ளி கஞ்சி எப்படி இருக்குன்னு பாருங்க. பார்க்கவே அந்த கலரை பார்க்க மிகவும் அருமையாக இருக்குது. இப்போ எல்லாம் செய்து முடிச்சிட்டேன். இனி நாங்கள் குடிக்க போகிறோம். சிரட்டையில் தான் நான் குடிக்க போகிறேன். இப்போ சிரட்டைக்கு விட்டு கொண்டிருக்கிறேன். இனி நான் குடித்து பார்க்க போகிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த முறையில் நீங்களும் உங்களோட வீட்டில் செய்து பாருங்க, எல்லோருக்குமே பிடிக்கும். மிகவும் சுவையாக இருந்தது ராசவள்ளி கஞ்சி. Oviya TVயை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு காணொலியில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். பாய் பாய்.